பல விஷயங்கள் நம்ம ஆய்வுக்காக ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் நாம பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு பாருங்களேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய வலைதளங்கள் எல்லாம் சொல்றாங்க, அழிவினுடைய ஆரம்பமா, இது வந்து அழியக்கூடிய காலங்களா, இதெல்லாம் கேட்கறாங்க. ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சொல்வதற்கு முன்பு நாம ஒரு குறிப்பு சின்னதாக பேசுவோமே. இதுல பாருங்களேன், ஜோதிடம் சார்ந்தவர்களையும் ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் பேசுவதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த எச்சனி அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம நிறைய முன்பு பழைய பதிவுகள்ல நிறைய பார்த்தோம், நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? இதை குறிப்பா பாருங்களேன், இந்த ஜோதிடம் பார்க்கிறவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, முதல்ல இறை வழிபாடு வச்சுக்குவாங்க. இது எதற்காக இந்த குறிப்பு சொல்றாங்கிறதையும் பேசுவோமே. இந்த ஜோதிடம் சார்ந்தவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னா இறை வழிபாடு நல்லா வச்சிருப்பாங்க. இந்த இறை வழிபாடு என்ன செய்யும்னா, வாக்கினி அப்படின்னு ஒரு தெய்வம் வந்து நம்மளுடைய வாக்குல இருக்குமா. இந்த ஜோதிடம் சொல்றவங்க ஒரு நன்மையான விஷயங்களை எடுத்து பேசுறவங்களுக்குலாம் இந்த வாக்கு சித்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த வார்த்தைகள் பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால இந்த வாக்கினிங்கிற தெய்வத்தையும் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த வாக்கினிங்கிற தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற பொழுது என்ன ஆகும், நாம சொல்லுகின்ற சொற்கள் எல்லாம் பலிதமாகும். இப்படிலாம் ஜோதிடம் வந்து ஆரம்ப நிலையில படிக்கக்கூடிய நிலையில எங்களுடைய குருமார்களும் எங்களுக்கு சொன்னவங்களும் என்ன சொல்லுவாங்க, நேர்மறையான விஷயங்களை நன்மையான விஷயங்களை வரக்கூடியவர்களுக்கு பதிவாக சொல்லுங்க. வருவங்களுக்கெல்லாம் முதல்ல என்ன சொல்லுங்க, நல்ல விஷயத்த சொல்லுங்க, நன்மையான விஷயங்கள் எல்லாம் நிறைய சொல்லுங்க, நேர்மறையான சிந்தனைகள் உருவாகக்கூடிய விஷயங்களை நிறைய பேசுங்க. இந்த ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதல், இந்த ஜோதிடம் இறைவனுடைய அற்புதமான ஒரு வழிகாட்டுதல், இதெல்லாம் சொல்லுவாங்க. எதற்காகனா வரக்கூடியவர்களுக்கு முதல்ல இந்த தன் நம்பிக்கை உயரணும், அவர்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப உயர்ந்து வரணுங்கிறதுக்காக இந்த குறிப்புகள் எல்லாம் சொல்லுவாங்க. நேர்மறையான விஷயத்தை பேசுங்க, நல்ல அற்புதமான விஷயங்களை மக்களுக்கு சொல்லுங்க, இதையெல்லாம் சொல்லுவாங்க. சரி, நாமளும் வரக்கூடியவர்களுக்கு நன்மையான விஷயங்கள் எல்லாம் சொல்லணும், நேர்மறையான பலன்களை எல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவோம், ஜோதிடங்கள்லாம் ஜாதகம் பார்க்கின்ற பொழுது மற்றவங்களுக்கெல்லாம் நம்முடைய குருமார்களுடைய வழிகாட்டுதலின்படி நம்ம என்ன சொல்லுவோம், நேரங்கள்லாம் கொஞ்சம் சரியில்லைனாலும் மற்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் இறை வழிபாடு வச்சுக்கோங்க. இறைவனுடைய அனுகிரகம் நிச்சயம் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். தேக ஆரோக்கியத்திற்கு ஏதாவது குறைபாடுகள் எல்லாம் வருகின்றதா, முதல்ல உடற்பயிற்சி செய்யுங்க, நல்ல உணவு பழக்க முறைகளை வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசிக்கிட்டே வருவோம். உடனே இதற்கு சில பதிவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் நீங்க ஏன் சொல்றீங்க, ஜோதிடத்தை சொல்லிட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வரக்கூடியவர்களுக்கு நன்மையான விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை பதிவாக வைக்கணும். அவர்களுக்கு கொஞ்சம் நேரங்கள் வந்து சரியில்லாத காலகட்டங்களிலும் அவர்களுக்கு தன்னம்பிக்கை வருவது போன்ற விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கிட்டே வரணுங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிய அறிவுரைகள். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, இருந்தாலும் சரி என்ன பண்றது, நம்ம நன்மையான விஷயங்களை சொன்னா எதிர்மறையான பலன்களை நமக்கு சொல்றாங்களே, இதெல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு, இது நீங்க ஜோதிடத்தை பார்த்து யார்கிட்டயாவது கொடுக்கக்கூடிய தொகையை வாங்கிட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கலாமேன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுட்டோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு சூழ்நிலையில எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க, நீங்க எதுவுமே சொல்லலையே, யாருக்குமே எந்த பலனுமே சொல்லலையே, சும்மாவே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது சரி, சும்மா இருக்க வேண்டாம், ஒரு எதிர்மறையான பலன்கள் நடக்கின்ற காலத்துல எதிர்மறையான விஷயங்கள் இது போன்ற அமைப்புகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத சொன்னாலும் அதற்கும் ஒரு சில குறிப்புகள் எல்லாம் பேசுவாங்க. சரி, பேசுறவங்க எவ்வளவு விஷயங்களை வேணாலும் பேசட்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு சொல்லக்கூடியது அழிவா, அழிவினுடைய ஆரம்பமா, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோமே, நிறைய குறிப்புகளாக நாம பேசுவோமே. சரி, இந்த கிரகச்சாரங்கள் இணைகின்ற பொழுது ஒவ்வொரு கிரகங்கள் வந்து இப்ப நமக்கு ஜோதிடம் எல்லாம் பார்க்கிறோம். இதுல வந்து தனி நபருக்கு ஜோதிடம் பார்ப்பதற்கும் இந்த இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலங்கள் எல்லாம் எப்படின்னா, இந்த இயற்கையால பாதிப்புகள் ஏற்படுது, இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுகின்ற காலங்களை கொஞ்சம் முன்கூட்டி இந்த ஜோதிட சாஸ்திரம் இந்த மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பூமியில் வாழுகின்ற உயிரினங்களுக்கும் இந்த பூமிக்கும் ஏற்படுகின்ற மாற்றத்தை இந்த ஜோதிடம் நமக்கு பல்வேறு விஷயங்கள்ல உணர்த்துகின்றது. நிறைய விஷயங்கள் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த ஜோதிடத்தை வச்சு இந்த பூமிக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் இந்த பூமியில் வாழுகின்ற இந்த மனித குலத்திற்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் அறிவதற்கு இந்த ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டி. இதுதான் உண்மை. சரி, இப்போ இதுல பல குறிப்புகள் நமக்கு வந்து சொல்லிட்டே வராங்க. கிரகத்தினுடைய இணைவுகளை வச்சுட்டு பல விஷயங்கள் நாம என்ன பண்றோம், பேசிக்கிட்டே வரோம். பல குறிப்புகள் நாம இதற்காக எடுத்துக்கிட்டே வரோம். இதுல பாருங்களேன், ஒவ்வொரு கிரகங்கள் இணைகின்ற பொழுது சில குறிப்புகள், ஏதாவது மாற்றங்கள், குறைகள் எல்லாம் ஏற்படுவதை நம்ம ஒவ்வொரு கிரகங்களாக, இதெல்லாம் ஆய்வு தான். நமக்கு வந்து இரண்டு கிரகங்கள் சேர்கின்ற பொழுது எது போன்ற பலன்கள் எல்லாம் ஏற்படும். இப்ப குறிப்பா பாருங்களேன், சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துல கோல்சாரத்துல செவ்வாய் வரக்கூடிய காலம், அதே போல ராகு பகவான் இருக்கக்கூடிய இடத்துல கோல்சாரத்துல செவ்வாய் வரக்கூடிய காலம். அப்போ இந்த ராகு செவ்வாயினுடைய கிரகச்சேர்க்கை ஏற்படுகின்ற காலத்திலையும் சனி பகவானோடு செவ்வாய் இணைகின்ற காலங்கள்லயும் சூரியனோடு செவ்வாய் இணைகின்ற காலங்களில் எல்லாம் என்ன பலன்கள் நடக்குது, என்ன விஷயங்கள் நடக்குதுங்கிறதெல்லாம் பல குறிப்புகள் ஆய்வுகளாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த குறிப்புகளை நம்ம என்ன செய்வோம், ஒரு தொகுப்பாக கடந்த கடந்த காலத்தினுடைய பதிவுகளை எடுத்துட்டு நடந்த விஷயங்களையும் ஒரு நம்ம ஆராய்ச்சிக்காக எடுத்துக்கிட்டே வருவோம். இந்த மாதிரி காலகட்டங்கள் எல்லாம் பாருங்களேன், இந்த சனி பகவானும் செவ்வாயும் சேர்கின்ற காலங்கள்ல சனி பகவான் பொதுவாகவே யாரு? சனி பகவான் சொல்லக்கூடியவர் ஒரு வேலையை செய்யக்கூடியவர், குறிப்பாக வேலையில் இருக்கிறவங்க, அதே போல வேலை சார்ந்தவங்க, உழைப்பாளர்கள், இவர்கள் எல்லாம் சொல்லக்கூடியது யாரு? சனி பகவான். இந்த சனி பகவானோடு செவ்வாய் சேர்கின்ற பொழுது குறிப்பா தொழிலாளர்களுக்குள்ளார ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலை, அதே போல தொழிலாளர்களுக்கு கருத்து வேறுபாடுகள், அதே போல அவங்களுடைய வருமானத்தை உயர்த்தக்கூடிய ஒரு போராட்டமான சூழ்நிலை, அதே போல போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் உருவாகிறத பார்க்கிறோம். குறிப்பா செவ்வாய் ராகு சேர்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான யுத்தங்களும் போர்களும், அதே போல துப்பாக்கி சத்தங்கள் கேட்கின்ற காலமாகவும் இருக்குமா. நிறைய விஷயங்கள் குறிப்பாக நிறைய குறிப்புகள் எடுத்துக்கிட்டே வரோம், நிறைய விஷயங்கள் நாமளும் பேசிக்கிட்டே வரோம். இதெல்லாம் யாரையும் பயமுறுத்துறதுக்கோ யாரையும் ஒரு அச்சுறுத்துவதற்கு உண்டான விஷயமாகவோ இது இல்லை. முதல்ல ஒரு குறிப்பு தெரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த குறிப்புகள்ல இருந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நமக்கு உண்டான பல ஆய்வுகளுக்கு பல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம். முதல்ல இதுதான் உண்மையும் கூட. சரி, ஒவ்வொரு விஷயங்களாக இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை எப்ப எந்தெந்த காலகட்டங்கள்ல போர்கள் நிகழுது, இயற்கை சீற்றத்தால் அழிவுகள் ஏற்படுகின்றது, இந்த அரசாங்கத்திற்கும் அரசாங்க கிரகம் எது? சூரியன் இல்லையா? சூரியனோடு செவ்வாய் சேர்கின்ற காலங்களில் எது போன்ற அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கக்கூடிய காலத்துல முதல்ல என்ன நடக்கும்? அரசாங்கத்தில் ஒரு குழப்பங்களும், அரசியல் கட்சிகள்ல ஒரு குழப்பங்களும், புதிய விஷயங்கள் உருவாகுதலும், பல விஷயங்கள் மாற்றத்திற்கு உண்டானதும், அரசியல் சார்ந்த மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் உண்டான காலமாக அமையும். அதையும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். இது எப்ப நிகழுது? ஒவ்வொரு வருடத்திலையும் சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் ஒரு சுழற்சியில வந்து வருவார், அல்லது செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துக்கு இந்த சூரியன் செவ்வாயினுடைய இணைவு எப்பெல்லாம் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம், இது வருடம் வருடம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்பொழுதெல்லாம் என்ன ஆகும்? இந்த அரசாங்கம் சார்ந்த ஒரு மாற்றமும், அரசியல் கட்சியில் ஒரு உட்பூசல்களும், ஆளுங்கட்சி அதே போல மேலிடத்துல இருக்கக்கூடிய, அது ரெண்டு விதமா சொல்றோம், மாநில கட்சி அதே போல ரெண்டு கட்சிகள்லையும் குழப்பங்கள் ஏற்படுவதற்கும் சில போராட்டமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கும் உண்டான காலமாக இதை எடுத்துக்கிறோம். இதுலையும் குறிப்பா பாருங்க, அந்த சனி செவ்வாயினுடைய சேர்க்கை, இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாம் ஏற்படுகின்ற காலங்களில் எல்லாம் தேவையில்லாத ஒரு அச்சுறுத்தலான காலகட்டமாகவும் சில போர்களும் இயற்கை சீற்றத்தால் அழிவுகளும் ஏற்படுவதுதான். இதை ஒன்றை மட்டுமே வச்சுட்டு உலகமே அழிஞ்சிரும், இதெல்லாம் அழிவுக்குண்டான காலங்கள்னு சொல்லக்கூடியது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. ஆகையினால நம்ம என்ன சொல்றோம், ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஆய்வு செய்துக்கிட்டே வரணும். எப்பெல்லாம் இந்த கிரக இணைவுகள் ஏற்படுகின்றதோ, சனி செவ்வாயினுடைய இணைவு, அதே போல ராகு செவ்வாயினுடைய இணைவு எப்பொழுதெல்லாம் ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் ஒரு பெரிய ஆபத்துக்களும் போரும் இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகளும் ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இது நடக்கதான் செய்யும். இது ஒரே நாள்ல எல்லா விஷயங்களும் அழிஞ்சிருமா? ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு ஒரு அழிவும் இந்த இயற்கை ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு இயற்கை சீற்றத்தால் ஏற்படுகின்ற அழிவும் புதிய விஷயங்களை உருவாக்குவதற்கு உண்டான விஷயமாக இருக்கு. ஒரு விஷயங்கள் அழிந்ததுனாவே புதிய விஷயங்கள் உருவாகுவதை நம்மளால உணர முடியுது. பல குறிப்புகள் இது சார்ந்த ஆய்வுகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல இந்த விஷயங்கள் நான் சொல்லுகின்ற விஷயம் அற்புதமாகவே புரியும். ஏன்னா இதுல குறிப்பா பாருங்களேன், ஒவ்வொரு அழிவுக்கு பின்னும் ஒரு ஆரம்பம் இருக்கு. ஆகையினால முழுமையாக எல்லாமே அழிஞ்சிருச்சு, முழுமையா அப்படியே அழிஞ்சிரும் இப்படின்னு சொல்றதெல்லாம் இல்லை. மக்கள் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல சிறு சிறு இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களும் அதே போல போர்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களும் ஏற்படதான் செய்து கிரகச்சாரங்கள் அந்த மாதிரி இருக்கு. இதனால இந்த ஒன்றை மட்டும் வைத்துக் கொண்டு எல்லாமே அழிய போகுதுங்கிறதெல்லாம் பெரிதாக யாரும் பயந்துக்க வேண்டியது இல்லை. சில சில அழிவுகள் இன்னொரு புது விஷயத்தை மாற்றம் உள்ள ஒரு புதிய விஷயத்தை உருவாக்குவதற்கு உண்டான காலமாக நம்ம நினைச்சுக்கலாம். சரி, இதுல யாருக்கோ நடக்குது, எங்கேயோ நடக்குது அப்படின்னு நினைக்காம யாருக்கு நடந்தாலும் ஒரு சூழ்நிலையில அது எல்லோருக்கும் ஒரு பாதிப்பை உருவாக்க தான் செய்யும். ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய போர்களும் ஏதோ ஒரு நாட்டுல தானே நடக்கும் போது, நமக்கா நடக்கும் போது, இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் ஏற்படுகின்ற போதே நாம என்ன செய்துக்கணும், முதல்ல நம்முடைய கவனத்தை ஒரு ஒரு கவனமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய அழிவும் போரும், எங்கோ ஒரு இடத்தில் நடக்கக்கூடிய பூகம்பமும் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நமக்கும் ஒரு குறிப்பான பாதிப்புகளை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் குறிப்பா பாதிக்களை பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். நிறைய இன்னும் ஆய்வு செய்து நிறைய விஷயங்கள் பேசலாம். இந்த குறிப்பிட்ட எந்த ராசியில் இந்த கிரக இணைவுகள் ஏற்படுகின்றது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் கும்பத்துல இப்ப இருக்கார். அந்த கும்பத்துல கரெக்டா செவ்வாய் போகின்ற பொழுது இந்த கும்பத்தில் எந்தெந்த நாடுகள் வருகின்றது, கும்ப ராசியில் எந்தெந்த ஊர் வருகின்றதோ அதுல எல்லாம் சரியான அது தொழிலாளர்களுக்கும் போராட்டங்கள் ஏற்படக்கூடியது, அரசியல் சார்ந்த சிக்கல்கள் ஏற்படக்கூடியது, அதே போல இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் எடுக்கலாம். அது எங்கோ ஒரு இடத்துல தானே நடக்க போகுது, நமக்கா நடக்க போகுதுன்னு நினைக்க வேண்டாம். எங்கோ எங்கெல்லாம் ஒரு இயற்கை சீற்றத்தாலோ ஒரு போர்களாலோ பிரச்சனைகள் உருவாகின்றதோ அதெல்லாம் நமக்கும் என்ன செய்யும், உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருந்தாலும் பொருளாதாரத்தினுடைய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகையினால நாம எதையும் சாதாரணமா நினைக்க வேண்டாம், எதையும் ஈஸியா சரி இது அவ்வளவுதான், அதனால இதை வந்து அவங்களுக்கு தானே நடந்தது நமக்கா நடக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இதற்காக நம்ம என்ன செய்யலாம், முதல்ல அந்த இறைவனை வழிபாடு செய்துக்குவோம். அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு தான் இந்த விஷயம் முழுக்கவே. அவர் அவர்களுடைய நம்பிக்கை, எனக்கு எது மேல நம்பிக்கை இருக்கு, என்னுடைய வழிபாட்டு மேல நம்பிக்கை இருக்கு, இல்லைங்க எனக்கு வழிபாட்டுல இல்ல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய தியானம், ஏதாவது தியானம் செய்யறாங்க, ஏதாவது பிரார்த்தனைகள் செய்யறாங்க, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அவர் அவர்கள் என்ன செய்யலாம், இருக்கக்கூடிய இடத்திலேயே இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு ஒரு நிமிடமாவது ஒரு தியானம் செய்யறவங்க தியானம் செய்யலாம், அதே போல வழிபாடு செய்யலாம், பிரார்த்தனைகள் செய்ய, என்ன அவங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கைக்கு தக்கவாறு இந்த வழிபாடு முறைகள் எல்லாம் நமக்காக செய்வோம் இல்லையா. என்னுடைய தொழில் சிறப்பாக அமையணும், என்னுடைய குடும்ப நபர்களுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோடு எங்கள் எல்லோருடைய வாழ்வும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கணும், இதையெல்லாம் நம்ம விரும்புவோம் இல்லையா. அதே போல அதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும், இந்த உலக மக்கள் நன்றாக இருக்கணும், எல்லோருடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணுங்கிறத ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுக்காக சேர்த்து நாமளும் வேண்டிக்குவோம். எல்லோரும் இதை தொடர்ந்து செய்வோமே, நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குரியதுதான். இந்த ஜோதிடம் மனித குலத்திற்கு மட்டுமல்ல, இந்த பூமியில் ஏற்படுகின்ற எல்லா மாற்றங்களையும் அறிவதற்குண்டான ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் தான் இந்த ஜோதிடம். மிகச் சிறப்பானது, அற்புதமான வழிகாட்டுதல். தொடர்ந்து நாம் இன்னும் பல குறிப்புகள் பேசுவோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அழிவினுடைய ஆரம்பமா அப்படின்னா, அழிவினுடைய ஆரம்பம் அல்ல, ஒவ்வொரு அழிவிலும் ஒரு ஆரம்பம் இருக்குங்கிறது தான் உண்மையும் கூட. ஒவ்வொரு அழிவிலையும் ஒரு ஆரம்பம் இருக்கு. ஒவ்வொரு கிரக சேர்க்கைகள் இப்படியெல்லாம் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் நமக்கு ஒரு குறிப்பு காட்டுது. இந்த சனி செவ்வாயினுடைய சேர்க்கை, ராகு செவ்வாயினுடைய சேர்க்கைகள் எல்லாம் ஏற்படுகின்ற காலங்கள்ல இது போல நடக்குங்கிற குறிப்பு நமக்கு இந்த இறைவன் தெரியப்படுத்துறார். இந்த கோள்களினுடைய சேர்க்கையால ஏற்படுகின்ற பாதிப்புகள் எல்லாம் இந்த உலக மக்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்படக்கூடாதுன்னு நாமளும் இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். ஒரு நிமிடம் டெய்லியும் இந்த பிரார்த்தனைகளோடு தொடர்ந்து போவோம். பல நன்மையான விஷயங்களை தொடர்ந்து பல குறிப்புகளாக இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவோம். இன்னைக்கு ஒரு சின்ன குறிப்பாக இதை பெரிய ஆபத்தாகவும் இதை பெரிய விஷயமாகவும் நினைச்சு மக்கள் பயந்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதும், உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏற்படுகின்ற ஆபத்துகளும் குறைகளும் நமக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திரும், பொருளாதாரமான சில குறைகளை ஏற்படுத்துங்கிறதுனாலையும், எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லோருடைய வாழ்விலும் ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கணும். உலகத்துல எந்த மூலையில எந்த மக்கள் பாதித்தாலும் நமக்கும் ஓரளவுக்கு இந்த பாதிப்பினுடைய விஷயங்கள் இருக்குங்கிறதுனால பிரார்த்தனைகளையும் வழிபாடுகளையும் தொடர்ந்து செய்வோம். இன்னும் பல பதிவுகள் தொடர்ந்து பல குறிப்புகளோடு தொடர்ந்து நாம பேசிக்கிட்டே வருவோமே. மீண்டும் உங்களோடு தொடர்ந்து பல பதிவுகளுக்கு வரேன். இது ஒரு சின்ன குறிப்பாக தான் பேசியிருக்கோம். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, மறுபடியும் சந்திப்போம்.